Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். இந்த மாடர்ன் லவ் ஸ்டோரியை உங்களுக்கு கூற வந்திருக்கும் நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் 45. சொசைட்டி அதுக்குன்னு சில கட்டுப்பாடுகளை வச்சிருக்கோம். அதை மீறுறவங்கள தப்பானவங்களா மக்கள் சித்தரிப்பாங்க. ஆனா எல்லா கட்டுப்பாடுகளையும் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் எதுவும் இருக்கா என்ன? எப்போ ஒரு மனுஷன் சொசைட்டி என்ன நினைக்குங்கிற பயத்துல இருந்து வெளியே வர்றானோ அப்பந்தான் அவன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ முடியும். இஷானின் த ரிதம் ஆஃப் ரேவன் புத்தகத்திலிருந்து. இஷானின் பீச் ஹவுஸ், பனையூர். பெரிய கண்ணாடி தடுப்புகளின் வழியே ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கும் கடலின் அழகை விழிகளால் கொள்ளையிட்டுக் கொண்டிருந்தாள் சாத்வி. அப்படியும் இப்படியுமாக ஒரு மாதம் கழிந்திருந்தது. இந்த 30 நாட்களில் வாழ்க்கையில் எவ்வளவு சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்தேறிவிட்டன. அமரேந்திரனுக்கும் காயத்ரிக்கும் திருமணம் செய்வதில் தனக்கு சம்மதம் என சாத்வி கூறியதும் இருவருக்கும் எவ்வித நெருடலும் அற்ற நிம்மதி பிறந்தது. அவளை இஷான் கட்டாயப்படுத்தினானா என அமரேந்திரன் எத்தனை முறை கேட்டிருப்பார் என்பது சாத்விக்கு மட்டுமே தெரியும். இஷான் சொல்றான் என்ன நீ சம்மதிக்க வேணாம் சாத்வி, உனக்கு இஷ்டம் இல்லைன்னா நாங்க காலம் முழுக்க நல்ல நண்பர்களா இருக்க ரெடி. கிட்டத்தட்ட அவரது நிலைப்பாடே தனக்கும் என காயத்ரி கூறினார். அவர்களிடம் மனமுவந்துதான் இந்த திருமணத்திற்கு சம்மதித்தேன் என்று கூறிவிட்டாள் சாத்வி. கூறியதோடு மட்டுமின்றி அவர்கள் இருவருக்கும் நீதிமன்ற திருமணம் செய்வதற்கான வழிமுறைகளையும் இஷானோடு கலந்தாலோசித்துவிட்டு ஆரம்பித்தாள். காயத்ரிக்கு விதவைக்கான சான்றிதழ் கிடைப்பது கொஞ்சம் சிரமமாக இருக்கவே ரவீந்திரன் தனது அதிகாரத்தை வைத்து அதை வாங்கி கொடுத்தார். அமரேந்திரன் காயத்ரி திருமணத்திற்காக விண்ணப்பித்து 30 நாட்கள் கடந்துவிட்டது. திருமணத்திற்கு சாட்சி கையெழுத்திடுவதற்கு நீலவேணி, ஜானகி மற்றும் ரவீந்திரன் சம்மதித்திருந்தனர். இதோ இன்னும் 2 தினங்களில் திருமணம். அதை முடித்து திருமண சான்றிதழ் வாங்கிய கையோடு நெருங்கிய நண்பர்களுக்கு மட்டும் ஹோட்டலில் ட்ரீட் கொடுத்து திருமண கொண்டாட்டத்தை முடித்துக் கொள்ளலாம் என அமரேந்திரனும் காயத்ரியும் கூறிவிட்டனர். இப்போது இஷானின் பீச் ஹவுஸுக்கு அவள் வந்திருப்பது அவனுடைய நண்பர்களையும் திருமண கொண்டாட்டத்திற்கு வரவேற்கத்தான்.
சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு உறவினர்கள் இல்லை. தனது தோழமை வட்டங்கள், இஷானின் தோழர்கள் மற்றும் அவனது குடும்பத்தினருக்கு மட்டுமே அழைப்பிதழ் கொடுக்க முடிவு செய்திருந்தாள். இஷான் அவனுடைய நண்பர்களோடு கடற்கரையில் மணலில் நடந்து வருவது கண்ணாடி தடுப்பின் வழியே பார்க்கையில் தெரிந்தது. குடிக்க கூடாது என அவள் மிரட்ட அவனோ அசட்டு புன்னகை பூத்தபடி ரெசார்ட்டை நோக்கி வந்தான். உள்ளே வந்ததும், இருந்தாலும் நீ ரொம்ப ஸ்ட்ரிக்ட் என்று குறை சொன்னவன் நண்பர்களோடு சோஃபாவில் அமர்ந்தான். என்னம்மா கல்யாண வேலையை பார்க்காம இங்க வந்திருக்க என ஜாதவ் விசாரித்தான். உங்களுக்கெல்லாம் இன்விடேஷன் கொடுக்கணும்ல? சாத்வி கர்ம சிரத்தையாய் அழைப்பிதழை நீட்டினாள். நீங்க இன்வைட் பண்ணினாலே நாங்க வருவோம், எங்களுக்கு சோறு தான் முக்கியம். ஆண்டனி சிரித்தபடி கூற நேத்ரன் அவனது முதுகில் அடித்தான். எப்ப பார்த்தாலும் சோத்துக்கு சத்தம் மாதிரி பேசாத ப்ரோ. அவர்களுக்குள் கலகலப்பாக பேசிக்கொள்ள இஷானிடம் விடை பெற்றாள் சாத்வி. அதுக்குள்ள ஏன் கிளம்புற என அவன் கேட்கவும் அங்கே குபீர் சிரிப்பலை. சிரிக்காதீங்கப்பா என அவன் கெஞ்சும் குரலில் கோரிக்கை விடுத்தான். இன்னும் 2 வீக் கழிச்சு நான் யூஎஸ் போக போறேன். அங்க இந்த மாசம் முழுக்க கழிஞ்சிடும். இவளை அடுத்த மாசம்தான் நான் பார்க்க முடியும் என சோகமாக கூறினான் அவன். உன் கவலை உனக்கு. சரி, பேசாம உன் மாமியார்கிட்ட பெர்மிஷன் வாங்கி சாத்வியும் உன் கூட கூட்டிட்டு போயேன் என ஜாதவ் தூண்டிவிட்டான். அது பாசிபிள் இல்ல என இஷான் மறுக்கவும் நேத்ரன் விஷமமாக கண்களை உருட்டினான். நீ கூட போனா இஷ்டத்துக்கு பையன் பொண்ணுங்க கிட்ட கிஸ் வாங்க முடியாதுல்ல, அதான் பம்பரா சாத்வி. உடனே சாத்வி அப்படியா எனும் ரீதியில் புருவம் உயர்த்தி இஷானை முறைக்க அவனோ கையெடுத்து கும்பிட்டான். ஃப்ரெண்டுன்னு நினைச்சு உன்னை இங்க வர சொன்னதுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்ட. போடா டேய், என்ஜாய் ப்ரோ. பீரிட்ட சிரிப்பை அடக்கியபடி ஆண்டனி விலக மூவரும் இடத்தை காலி செய்தனர். அவர்கள் சென்றதும் சாத்வியிடம் அமெரிக்காவுக்கு வருகிறாயா என அவன் கேட்க, விசா யார் தருவா மேன் என்றாள் அவள் கிண்டலாக. டூரிஸ்ட் விசா அப்ளை பண்ணிடலாம் சாத்வி, அதான் இன்னும் முழுசா 20 நாள் இருக்குல்ல. ப்ளீஸ் ப்ளீஸ் என்னோட வாயேன். தாடையை பிடித்து குழந்தையை போல கெஞ்சினான் அவன். எங்க நெட்ஃபிளிக்ஸ் சீரீஸ் என சாத்வி இழுக்கவும், அது இந்த மாச கடைசியில தானே ரிலீஸ் ஆகுது, நம்ம யூஎஸ்ல வச்சு பாத்துக்கலாம் என வேகமாக பதிலளித்தான். ஸ்வப்னில் மித்ரன் சார் கிட்ட கதை சொல்லியிருக்கான். அவர் ஓகே சொன்னா மூவிக்கான ஒர்க் ஆரம்பிச்சிடும். சினிமினியன்ஸில் அவர்களுடன் ப்ரமோஷனுக்காக பேசியதிலும் ப்ரொமோஷன் வீடியோ மற்றும் இன்ஸ்டன்ட் கல்யாணம் இயக்கிய விதத்திலும் மித்ரனுக்கு ஸ்வப்னிலின் நேர்த்தியான இயக்கம் மிகவும் பிடித்து போய்விட்டது. மித்ரனுக்காக ஒரு கதையை தயாராக வைத்திருப்பதாக கூறியதும் கடந்த வாரம் கதை கூற மித்ரனும் ஹர்ஷாவும் அவனை தயாரிப்பு அலுவலகத்துக்கு அழைத்திருந்தார்கள்.
குருவுக்கும் ஹர்ஷாவுக்கும் கதை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹர்ஷா சீக்கிரம் ஸ்வப்னிலுக்கு கால் பண்ணுவான். By the way, dialogue writing வேலை மட்டும்தானே இருக்கும். இந்த மாசத்துல ஒரு நல்ல நாள்ல படத்துக்கு பூஜையை போட்டுட்டு கிளம்பலாம் சாத்வி. எல்லாத்துக்கும் பதில் வச்சிருக்கல நீனு. நீ வருவியா வரமாட்டியா? அம்மா ஓகே சொன்னா வருவேன், இல்லனா என் மேல கோவப்படக்கூடாது. அவங்ககிட்டயே கேளு. கேக்குறேன், ஆனா இப்ப இல்ல. அவனிடமிருந்து விடை பெற்றவளுக்கு திருமண வேலைகளில் அவனது கோரிக்கை மறந்து போனது. திருமண நாளன்று சார்பதிவாளர் முன்னே மாலை மாற்றிக்கொண்ட அமரேந்திரனும் காயத்ரியும் அவர் காட்டிய பதிவேட்டிலும் திருமண பதிவு சான்றிதழிலும் கையெழுத்திட்டனர். பின்னர் சாட்சி கையொப்பமிட்ட ரவீந்திரனோடு ஜானகி வர நீலவேணியும் கையொப்பமிட்டார். சாத்வியின் அழைப்பின் பேரில் ஸ்வப்னில், வருண், பூனம் மற்றும் நுபூர் நால்வரும் வந்திருந்தனர். இஷானோடு அவனுடைய நண்பர்களும் பெற்றோரும் வந்திருந்தனர். உறவுகள் இல்லையே என்ற ஏக்கம் சாத்விக்கு வந்துவிடக் கூடாதென அவர்களை கையோடு அழைத்து வந்திருந்தான். வந்தவர்களுக்கு நன்றி கூறினர் அமரேந்திரனும் காயத்ரியும். நீங்க எல்லாருமே பிஸி ஸ்கெடியூலுக்கு மத்தியில வந்திருக்கீங்க. Thank you so so much. நன்றி கூறும்போதே காயத்ரியின் கண்கள் கலங்கிவிட்டது. சாத்வி திருமணத்துக்கு பிந்தைய விருந்தை 5 நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் ஏற்பாடு செய்திருந்தாள். எவ்வளவோ கூறியும் காயத்ரியிடமும் அமரேந்திரனிடமும் பணம் வாங்கிக் கொள்ளவில்லை அவள். எத்தனை டாக்டர்ஸ்க்கு அவங்க அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற குடுப்பனை கிடைக்கும்? எனக்கு கிடைச்சிருக்கு. அதை நான் என் செலவுல தான் பண்ணுவேன் என பிடிவாதமாக மறுத்தவள் நெட்ஃபிளிக்ஸ் சீரீஸ்க்காக வாங்கிய ஊதியத்தில்தான் திருமண செலவை பார்த்து கொண்டாள். விருந்தின் போது ரவீந்திரனுக்கும் ஜானகிக்கும் சாத்வியின் நேர்த்தியான ஏற்பாட்டை பார்த்து அவ்வளவு திருப்தி. இப்படிப்பட்ட பெண்ணொருத்தி இஷானின் வாழ்க்கை துணையாக வந்தால் அவனது வாழ்க்கை சீராக செல்லும் என்ற நம்பிக்கை பிறந்தது. பேச்சு வாக்கில் அவர்களின் திருமண பேச்சும் எழுந்தது. அதுக்குள்ளவா? முதல் அதிருப்தியை பதிவு செய்தவள் சாத்வியே. அவள் அருகே அமர்ந்திருந்த நுபூர் நறுக்கென சாத்வியின் புஜத்தில் கிள்ளினாள். வாய மூடு, பெரியவங்க பேசட்டும் என்று மிரட்டினாள். பின்னர் ஜானகியும் ரவீந்திரனும் மைந்தனை பார்க்க அவனோ, இப்பவே என் கையில தாலிய கொடுத்தீங்கன்னா கூட நான் கட்டிடுவேன், நான் பேரண்ட்ஸுக்கு ரொம்ப கட்டுப்பட்ட பையன் என்றான் பவ்யமாக. சாத்வி அவனை முறைத்தாள். நெட்ஃபிளிக்ஸ்ல எங்க சீரீஸ் ரிலீஸ் ஆகட்டும், அதுக்கப்புறமா மேரேஜ் எப்பன்னு யோசிக்கலாம். அதுக்கு முன்னாடி பேசி அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டா உன்னாலதான் எனக்கு சான்ஸ் கிடைச்சதுன்னு பேசுவாங்க இஷான். ரவீந்திரனுக்கு அவளது மனநிலை புரிந்தது. சரிம்மா, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க வாழ்க்கையில ஒண்ணு சேர போறது உறுதியாயிடுச்சுல, மத்ததெல்லாம் பின்னாடி பாத்துக்கலாம் என்றார் அவர். பேச்சின் முடிவில் சாத்வியை தன்னோடு அமெரிக்க இசை நிகழ்ச்சிக்கு அழைத்துச் செல்லட்டுமா என காயத்ரி அமரேந்திரனிடம் அனுமதி கேட்டான் இஷான்.
காயத்ரி வழக்கம் போல தயங்கினார். இன்னும் ஊரார் என்னென்ன பேசுவார்களோ என்ற பயம் அவருக்குள் இருக்கிறதே. ஆனால் அது தேவையற்ற பயம் என அமரேந்திரன் புரிய வைத்தார். ரெண்டு பேரும் மெச்சூர்டானவங்க. தன்னோட உழைப்பால பேர் சம்பாதிக்கிற வரைக்கும் கல்யாண தேதியை கூட அனௌன்ஸ் பண்ண வேண்டாம்னு சொல்ற ஒரு பொண்ண செவ்வாய் கிரகத்துக்கு கூட நம்பி அனுப்பி வைக்கலாம் காயு. பின்ன என்ன? காயத்ரியின் அனுமதி கிடைத்து விட்டது. இஷான் சாத்வியுடைய விசாவுக்கான வேலைகளில் இறங்கினான். அன்னைக்கு துணை கிடைத்துவிட்ட மகிழ்ச்சியில் சாத்வியும் தனது எதிர்காலம் எழுத்தும் திரையுலகும் என்ற முடிவுக்கு வந்துவிட்டாள். புதைக்குழி என நினைத்த திரையுலகில் தனது எழுத்துக்கு மதிப்பு இருக்குமா என்ற சந்தேகம் இப்போதும் அவளுக்கு இருக்கிறது. எழுத்துக்கான மதிப்பு எப்போது அங்கே இல்லாமல் போகிறதோ அப்போது திரையுலகை விட்டு விலகிவிடலாம் என்ற தீர்மானத்தோடு மித்ரனின் நடிப்பில் ஸ்வப்னில் இயக்கப் போகும் திரைப்படத்திற்கு வசனகர்த்தாவாக ஒப்புக்கொண்டு தயாரிப்பாளர் ஹர்ஷாவிடம் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டாள் அவள். அத்திரைப்படத்திற்கு இஷான் தான் இசையமைப்பாளர் என்று தனியாக சொல்ல தேவையில்லை. நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் 46. மெத்தென்ற கன்னங்களில் அவனது தாடை ரோமத்தின் ஸ்பரிசம் உணர்ந்த மேகா கண்களை மூடிக்கொள்ள முகிலனின் விரல்கள் அவளது நாசியை நிமிண்டி இதழ்களை அளந்தன. நடுங்கிய இதழ்களை சிறைப்பிடிக்கும் எண்ணத்தை அப்போதைக்கு ஒத்தி வைத்தவன் தனக்கு போட்டியாய் கன்னத்தை தீண்டிய கூந்தல் கச்சையை மேகாவின் காதோரம் ஒதுக்கினான். ஆல்பட்ராஸ் அலைஸ் சாத்வியின் மேனுஸ்கிரிப்டிலிருந்து. GK films private limited, Teynampet. Mithran 25 என்ற அலங்கார பாதையோடு திரையுலக பிரபல நட்சத்திரங்களின் பிரவேசத்தில் திணறிக் கொண்டிருந்தது தயாரிப்பு அலுவலகம். மித்ரனின் நடிப்பில் ஸ்வப்னில் இயக்கப் போகும் திரைப்படத்திற்கான பூஜை ஆரம்பிக்கவிருந்தது. ஏற்கனவே இதர நடிகர் நடிகை தேர்வுகளை ஆன்போர்டு முறையில் தயாரிப்பு நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் மற்றும் முகப்புத்தக கணக்கில் வெளியிட்டாயிற்று. திரைப்படத்தில் பணிபுரியவிருக்கும் இதர தொழில்நுட்ப கலைஞர்களும் நடிகர் நடிகைகளோடு வருகை தந்திருந்தனர். ஸ்வப்னிலோடு சேர்ந்தே தயாரிப்பு அலுவலகத்திற்கு வந்துவிட்டாள் சாத்வி. இருவருக்கும் பழக்கமற்ற துறையில் கால் பதிக்கவிருக்கும் படபடப்பு இன்னும் அடங்கவில்லை. ஹர்ஷா அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்று அவர்களுக்கான இடத்தில் அமர வைக்கும் வரை இருவராலும் தாங்கள் இன்று நிற்கும் இடத்தை நம்ப முடியவில்லை. ஸ்வப்னில் உணர்ச்சி மிகுதியில் இருந்தான். எந்த பெரிய ஹீரோ அவனை போல வெப் சீரிஸ் எடுத்த அறிமுக இயக்குனருக்கு, அதிலும் அனுபவமற்ற இயக்குனருக்கு வாய்ப்பளிப்பார்? மித்ரன் தனது கதை மீது வைத்திருக்கும் அழுத்தமான நம்பிக்கைதானே தனக்கு இவ்விடத்தை பெற்று தந்திருக்கிறது.
அவனை விட சாத்வி இன்னும் பரபரப்பாக இருந்தாள். மித்ரனின் தீவிர விசிறியாக முகநூலில் அவனது ரசிகர் குழுவில் லூட்டியடித்தவளுக்கு இன்று அவனுடனே பணியாற்றும் வாய்ப்பு கிட்டியிருக்கிறது என்றால் பரபரப்படைவது நியாயம்தானே? இருவரும் சினிமினியன்ஸ் சேனலின் முழு பொறுப்பையும் நுபூர், வருண் மற்றும் பூனத்திடம் ஒப்படைத்திருந்தனர். ராமுடனான காதல் தோல்விக்கு பிறகு நுபூரின் மனதில் எந்த சஞ்சலமும் நேரக்கூடாதென்பதால் சாத்வி அவளையும் சேனலின் உறுப்பினராக சேர்த்துக் கொள்ள வைத்தாள். அடுத்து வரவிருக்கும் வெப் சீரிஸ்க்கான வேலைகளில் அவர்களும் மூழ்கிவிட்டனர். பூஜைக்கான நல்ல நேரத்திற்கு முன்னர் மித்ரனும் நிஹாரிகாவும் வந்து சேர்ந்தனர். அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்ற ஹர்ஷா அவர்களுக்கான இடத்தில் அமர வைத்தான். அவர்களுக்கு அடுத்து இஷான் வந்தான். வந்தவன் வேண்டுமென்றே சாத்விக்கு அடுத்த இருக்கையில் அமர கேமரா பிளாஷ்கள் மின்ன அவள் அவனை முறைத்தாள். அவள் அருகே சாய்ந்து, யாரோ சினிமா ஃபீல்டே வேணான்னு சொன்னாங்க, அவங்க இன்னைக்கு தமிழ் சினிமாவோட டாப் ஹீரோ மூவிக்கு டயலாக் ரைட்டர், உன்னால நம்ப முடியுதா சாத்வி என்று கேட்க, மாற்றம் ஒன்றே மாறாதது என்று புன்னகையோடு பதிலடி கொடுத்தாள். நல்ல நேரம் ஆரம்பிக்கவும் மித்ரன் எழுந்து மலர் மாலை அலங்காரத்தோடு அங்கிருந்த ஆளுயர குத்துவிளக்கை ஏற்றினான். அடுத்து திரைப்படத்தில் பணிபுரியவிருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரோடும் புகைப்படம் எடுத்துக்கொண்டான். சாத்வியும் ஸ்வப்னிலும் பதற்றத்துடன் இருப்பதை கண்டுகொண்டு அவர்களை மட்டும் தனியே அழைத்து புகைப்படம் எடுத்துக்கொண்டவன், I believe you guys, tension இல்லாம வேலையை பாருங்க, நம்ம படம் நல்லா வரும் என்று நம்பிக்கை கொடுத்தான். இஷான் இடையில் புகுந்தவன், நேத்து நைட்ல இருந்து இதை நான் ஒருத்திக்கு படிச்சு படிச்சு சொல்றேன், எங்க கேக்குறா, அவளோட ஆதர்ஷ ஹீரோ சொன்னாதான் கேப்பா என்கவும், இன்னும் எப்படி சொன்னா உங்க டென்ஷன் குறையும் சாத்வி என கேட்டவன் யோசித்து விட்டு நிஹாரிகாவை அழைத்தான். புன்னகையோடு வந்தவளிடம் ஸ்வப்னிலுக்கு தைரியம் கொடுக்கும்படி கூற அவளும் திரைப்பட இயக்கத்திற்கான சிறு சிறு நுணுக்கங்களை பகிர்ந்து கொண்டாள். அடுத்து மித்ரனும் கதாநாயகியும் சேர்ந்திருக்க நிஹாரிகா கிளாப் அடிக்கவும் ஒளிப்பதிவாளர் வந்து அவர்களை படம் பிடித்தார். திரைப்பட பூஜைக்கே உரித்தான அனைத்து சம்பிரதாயங்களும் நடந்தேறியதும் திரைப்படத்தின் இயக்குனர் மற்றும் வசனகர்த்தா புதுமுகங்களை பத்திரிகையாளர்களிடம் அறிமுகப்படுத்திய பிறகு அனைவரும் கிளம்பினர். ஸ்வப்னிலோடு கிளம்ப எத்தனித்தவளை தன்னோடு வரும்படி அழைத்தான் இஷான். டைரக்டர் சாருக்கு நிறைய வேலை இருக்கும் சாத்வி என்ற காரணம் வேறு. ஸ்வப்னில் நமட்டு புன்னகையோடு அவனது காரை கிளப்பிக் கொண்டு செல்ல இஷானும் சாத்வியும் ஃபோர்ட் மஸ்டங்கில் ஏறினர். காரில் ஏறியதும் காயத்ரியிடமிருந்து சாத்விக்கு அழைப்பு வந்தது. ஐ அம்மா என துள்ளலோடு அழைப்பை ஏற்றாள். ஹாய்மா, டெல்லி பழகிடுச்சா என விசாரித்தாள் சாத்வி.
கொஞ்சம் கொஞ்சமா பழகிக்கிறேன் சாத்வி. அமரோட காலேஜ்ல ஒரு வேக்கன்சி இருக்குதான், நாளைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணலான் இருக்கேன் சாத்வி என்றார் காயத்ரி. அமரேந்திரின் வேலைக்கு இடையூறின்றி காயத்ரியை அவரோடு புதுடெல்லிக்கு செல்லும்படி அனுப்பி வைத்தவள் சாத்விதான். போக தயங்கியவரிடம், இனிமே என்னை பத்தி கவலைப்படாதீங்கம்மா, சினி ஃபீல்டு நிரந்தரமானு தெரில, பட் எழுத்துதான் என்னோட வருங்காலன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. என்ன நான் பாத்துப்பேம்மா. இனிமே நீங்க உங்களுக்காக வாழுங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யுங்க. இனிமே உங்க செல்லோ பழைய ஜாமானோட தூங்க வேண்டிய அவசியம் இல்ல என தைரியம் கொடுத்து அனுப்பி வைத்தாள் அவள். அவரின் மனதிற்கேற்ற துணையாக அமரேந்திரனும் அமைந்துவிட இத்தனை நாட்கள் இறுக்கமும் அழுத்தமுமாக வாழ்ந்த காயத்ரி நடுத்தர வயதுக்கான வாழ்க்கையை ரசித்து வாழ ஆரம்பித்திருந்தார். அவரது பேச்சில் அடிக்கடி இடையூறு செய்யும் சிரிப்பை வைத்தே அன்னையின் வாழ்க்கை மனநிறைவோடு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டாள் சாத்வி. காயத்ரி மகளிடம் திரைப்படத்தின் பூஜை பற்றி வினவினார். பிறகு விசா என்னவாயிற்று என விசாரித்தார். அன்னையின் கேள்விகளுக்கு பொறுமையாய் பதில் சொல்லிக் கொண்டிருந்தவளை நமட்டு புன்னகையோடு பார்த்தவாறு காரை ஓட்டினான் இஷான். யூஎஸ் வர்றதுக்கு முன்னாடி டெல்லிக்கு வந்து 2 days தங்கிட்டு போமா, நீங்க வரலனா மகளும் மருமகளும் வரமாட்டேங்கிறான்னு அமர் மூக்கால அழுவாரு. அன்னையின் குரலில் தெரிந்த சந்தோஷ சலிப்பில் சாத்வியின் மனம் குளிர்ந்து போனது. அமர் அங்கிள நான் அளவிட மாட்டேன், கண்டிப்பா நானும் இஷானும் வருவோம் என உறுதியளித்துவிட்டு அழைப்பை துண்டித்த சாத்வி அவனிடம் கேட்காமல் அன்னைக்கு உறுதியளித்ததற்கு மன்னிப்பு வேண்டினாள். இதுக்கு ஏன் சாரி கேக்குற? ஆன்ட்டியையும் அங்கிளையும் பார்த்துட்டே கிளம்புவோம். 2 days before டெல்லிக்கு போயிரும். கார் போகும் திசையை அப்போதுதான் கவனித்தாள் சாத்வி. ஏய், எங்க போற நீ? அவள் பதறிய விதத்தில் விஷமமாக சிரித்தான் இஷான். இத்தனை நாள் வறண்ட பாலைவனமா இருந்த என் வாழ்க்கைய இப்போ செழிக்க வைக்க போறேன். ஷபா, உன் மெட்டஃபர் மண்ணாங்கிட்டயே நீயே வச்சுக்க, ஒழுங்கா சொல்லு, எங்க போற? ஐயோ, என் மருமகளை கவனிக்க யாருமே இல்லையே, அவ சாப்பிட்டாளா தூங்கினாளான்னு அம்மா ஒரே அழுக. உனக்காக ஸ்பெஷலா சமைக்க சொல்லிருக்காங்களாம், உன்னை அழைச்சிட்டு வர சொன்னாங்க. நான் ஒரு நிமிஷம் பயந்து போயிட்டேன். அப்பா என மெதுவாக மூச்சு விட்டாள் சாத்வி. இஷான் அதில் பக்கென நகைத்தான். என்னமோ ஏடா கூடமா நினைச்சு பயந்துருக்க. நீ யோசிச்ச ஏடா கூடம் என்னால நடந்தா என்ன தப்பு? இத்தனை நாள்ல ஒரு கிஸ் கொடுத்தியாடி நீ, மோசக்காரி. சாத்வி அவனை கொடூரமாக முறைத்தாள். நடந்த கலவரத்துல உனக்கு கிஸ் கொடுக்கலன்னு கவலை வேற. டேய், எப்படிடா உன் காரியத்துல கண்ணா இருக்க? பல கலவரங்களுக்கு நடுவுல இந்த மாதிரி ரொமான்ஸ் மொமெண்ட் வந்தாதான் லைஃப் ஃப்ளோவா போகும் சாத்வி. அதை விட்டுட்டு சண்டை போட்டுட்டேன்னு முறைச்சுக்கிட்டே திரிஞ்சு பொன்னான நாட்களை வேஸ்ட் ஆக்கிட்ட பாவி பாவி. மீண்டும் அவன் புலம்ப சாத்வி முகிழ்த்த முறுவலை மறைத்தவளாக இஷானின் கன்னத்தில் இதழை ஊற்றினாள். போதுமா? ஹே, இது பெக்டி, நான் கேட்டது கிஸ்ஸு.
கண்களில் ஆர்வம் மின்ன அவன் கேட்கவும் சிறு குழந்தையின் கன்னத்தை பிடிப்பது போல முகத்தை அழுத்தி பிடித்து அவனது கன்னத்தில் அழுத்தமாக முத்தமிட்டாள் சாத்வி. இதுவும் போதாதுன்னு சொன்ன கடிச்சு வச்சிடுவேன். எங்க லிப்ல தானே? அடேங்கப்பா, ரோட பார்த்து வண்டி ஓட்டு, போதும் ரொமான்ஸ். அவனது முகத்தை சாலையை பார்த்து திருப்பி விட்டாள் சாத்வி. கேட்ட முத்தம் கிடைத்த சந்தோஷத்தில் இஷான் காரை தனது வீட்டை நோக்கி செலுத்தினான்.